வணக்கம் அன்பு நண்பர்களே. Thiruparankundram த்தில் தர்கா இருக்குது. சரி, அந்த தர்கா இருக்கிற இடத்துலையே கோயிலும் இருக்குது. இந்த தர்கா எப்போ வந்தது, கோயில் எப்போ வந்தது? கோயில் தர்கா இருக்கிற இடத்துல முன்னாடியே இருந்தது அப்படின்னா 1200 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே இருந்தது அப்படின்னா அந்த இடத்தில் மாலிக் கபூருக்கு என்ன வேலை, சிக்கந்தருக்கு என்ன வேலை? இது தொடர்பாக பல ஜட்ஜ்மெண்ட்ஸ், 1801 ஜட்ஜ்மெண்ட், 1920 ஜட்ஜ்மெண்ட், 1930 ஜட்ஜ்மெண்ட் என அந்த காலத்திலிருந்து வந்த ஜட்ஜ்மெண்ட்லேருந்து இந்த காலம் நடப்பவை வரை அனைத்தையும் இந்த காணொலியில் உங்களுக்கு வழங்க உள்ளேன். இது தவிர பட்ஜெட் பற்றி ஒரு சிறப்பு கருத்தும் அதற்கு முன்னதாக இணைக்கிறேன். வணக்கம் அன்பு நண்பர்களே. ஒரு மகிழ்ச்சியான தினத்தில் உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. ரொம்ப நாள் கழித்து சந்திக்கிறோம். போன மாதம் Thuglak அனிவர்சரிக்கு நீங்கள் அத்தனை பேரும் வந்து அதை ஒரு பெரிய சக்ஸஸ் ஆக்கி ஹாலில் உட்காரத்துக்கே இடமில்லாத அளவுக்கு ஒரு கூட்டம், பெரிய சக்ஸஸ் ஆக்கி கொடுத்த அனைவருக்கும் Thuglak சார்பில் எனது மனமார்ந்த நன்றிகள். இன்றைக்கு வந்து ரெண்டு முக்கியமான விஷயங்கள் வந்து பார்க்க போகிறோம். ஒன்று வந்து பட்ஜெட், அதுக்கு அடுத்து என்ன வர்றது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பாருங்கள். ஷார்ட்டாக பட்ஜெட்டை பற்றி போயிடலாம். ஏன்னா டீட்டெயில்டாக எக்ஸ்பர்ட்ஸ் நிறைய பேர் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க, நம்ம சேனல்லையும் டிஸ்கஸ் பண்ணுவாங்க. வர்ற டேஸில் பட்ஜெட் பற்றின டிஸ்கஷனும் இருக்கும். நல்ல எக்ஸ்பர்ட்ஸ்லாம் கூட்டின்னு வந்து பேச வைக்கிற பிளானில் இருக்கும். பட்ஜெட் பற்றி முக்கியமாக ஒரு சில விஷயங்கள் வந்து உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிகரமான பட்ஜெட், வரி வரியாக எல்லாருக்கும் மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு பட்ஜெட். தமிழர்களுக்கு இந்த பட்ஜெட்டால் ஒரு பெரிய பெருமை. திருக்குறள்லாம் நிறைய இடத்துல மேற்கோள் காட்டி இதை பற்றி பேசியிருக்காங்க. இதில் மெயினாக வைக்கப்படுற குற்றச்சாட்டு என்னென்னா, தமிழகத்தோட பேரை காணோம், தமிழகம் வந்து புறக்கணிக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழகம் புறக்கணிக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறவங்க அவங்களோட மாநில பட்ஜெட்டில் ஒவ்வொரு மாவட்டத்தோட பேரை வந்து எத்தனை முறை சொல்லியிருக்காங்க? தமிழக பட்ஜெட்டில் கோயம்புத்தூர், கோவை மாவட்டம் எத்தனை தடவை வந்திருக்கு, மதுரை மாவட்டம் எத்தனை தடவை வந்திருக்கு, திருநெல்வேலி எத்தனை தடவை வந்திருக்கு, திருச்சி மாவட்டம் எத்தனை தடவை வந்திருக்கு, திண்டுக்கல் மாவட்டம் எத்தனை தடவை வந்திருக்கு, ஈரோடு எத்தனை தடவை வந்திருக்கு அப்படிங்கிறத ஒரு விசாரம் பண்ணினாங்கன்னா அவங்களுக்கே தெரியும் அவங்களோட கோரிக்கையில் நியாயம் இல்லை அப்படிங்கிறது. தேர்ஃபோர் ஒரு மாநிலத்தோட பேர் இல்லை அப்படின்னு, அதாவது இவங்க மாவட்டத்தோட பேரை சொல்லலை, அதனால அந்த மாவட்டத்துக்கு திட்டமே இல்லைன்னு ஆயிருமா? அப்படி கிடையாது. அதே மாதிரி மாநிலத்தோட பேர் இல்லைனாலும் பல திட்டங்களில் அந்த மாநிலத்துக்கு பயன்பெறும் பல நல்ல விஷயங்கள் ஒரு பட்ஜெட்டில் வந்து இடம்பெறும். அந்த மாதிரியான ஒரு பட்ஜெட் தான் இது. இதை ஒரு கம்பேரிசனோட வந்து இந்த பட்ஜெட் பற்றின என்னோட கமெண்ட்ரியை வந்து க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு பார்க்குறேன். ஒரு நல்ல டேட்டா என் கையில் சிக்கிச்சு, அதை உங்கள் முன்னாடி வைக்கிறேன். சிதம்பரம் ப்ரெசென்ட் பண்ண பட்ஜெட் வர்சஸ் இப்போ ப்ரெசென்ட் ஆகிருக்கிற நிர்மலா மேடமோட பட்ஜெட். வரி தளர்வு சிதம்பரமோட 2014 பட்ஜெட்டில் 2 lakhs, இப்போ 12 lakhs. நான் பெர்ஃபார்மிங் அசெட்ஸ் பேங்க்ஸோட NPA 11%, இப்போ 0.6%. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உள்கட்டமைப்போட ஸ்பெண்டிங் 2014 1.57 லட்சம் கோடி, தற்போது 55 லட்சம் கோடிகள். வெல்த் கிரியேஷன் 2014 13 லட்சம் கோடி, தற்போது 310 லட்சம் கோடிகள் வெல்த் கிரியேஷனுக்கு மட்டுமே. Foreign exchange forex $50 billion 2014, தற்போது $350 பில்லியன். ஜிடிபி ரேங்கிங் 2014 10வது இடம், தற்போது 5வது இடம். இதை விட முக்கியமாக நோட் பண்ண வேண்டிய விஷயம் ஸ்கேம்ஸ், ஊழல். 2014 78 ஊழல்கள் இருந்தன, தற்போது 0, ஒரு ஊழல் கூட கிடையாது. இதை சொல்லி பட்ஜெட் கமெண்ட்ரி இதோட முடிச்சுக்கிறேன். இதை விட முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குது, இதை பற்றி டீட்டெயில்டாக நம்ம பார்த்தாகணும். அதுதான் இன்னைக்கு நடந்த போராட்டம். Thiruparankundram த்தில் ஹிந்து முன்னணியினர் தலைமையில் இந்த போராட்டமானது இன்னைக்கு நடந்திருக்கு. இந்த வீடியோவானது இந்த போராட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடி ரெக்கார்ட் பண்ணப்படுகிறது. அநேகமாக இந்த அரசாங்கத்தோட செயல்பாடுகள் படி இந்த போராட்டத்தில் பங்கு பெற்றவர்கள் கைதாக வேண்டும், கைது செய்திருப்பார்கள். இந்த போராட்டத்தில் என்ன அவங்க சொல்ல வராங்க, இதோட பேக்ரவுண்ட் என்ன, அதாவது ஸ்ரீ ஸ்கந்தர் மலையா sikkandar malai அப்படிங்கிறது தான் இந்த போராட்டத்தோட மெயின் இஷ்யூவாக இருக்குது. அதை நம்ம ஒரு ஹிஸ்ட்ரியை வச்சு நம்ம புரட்டி பார்க்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்குது. நம்மளோட ஹிஸ்ட்ரி புக்ஸ் படி பார்த்தா 13ஆம் நூற்றாண்டில் இந்த மலையில் வந்து ஒரு படையெடுப்பு நடந்திருக்கு டெல்லி சுல்தான்கள் மூலமாக. அந்த படையெடுப்பில் மாலிக் கபூர் அப்படிங்கிறவர் வந்து பாண்டியர்கள் வீக்காக இருக்கிறதுனால படையெடுப்பில் வந்து அவர் வெற்றி பெறுகிறார். ஒரு 50 ஆண்டுகள் அந்த சுல்தான்கள் தலைமையில் அங்கே ஆட்சி நடக்குது. கடைசியாக அங்கே ஆட்சியில் இருந்தது சிக்கந்தர். அந்த சிக்கந்தரோட டெட் பாடி தான் இப்போ அங்கே இருக்கிறதா இவங்க சொல்கிறாங்க. பட் அந்த சிக்கந்தர் வந்து அவரோட ஆட்சியை வந்து முடிவுக்கு கொண்டு வந்தது விஜயநகர பேரரசு. விஜயநகர பேரரசு அங்கே வந்து அட்டூழியம் நடக்கிறது, கோவில்களெல்லாம் இடிக்கிறாங்க, ஆக்கிரமிச்சு கோயில்களெல்லாம் நடக்க விட மாட்டேங்கிறாங்கங்கிற இன்ஃபர்மேஷன் வந்து விஜயநகர பேரரசுக்கு போக, அவர் வந்து ஒரு பெரிய படையெடுப்பு எடுத்து சிக்கந்தரோட கதையை வந்து முடிக்கிறார். இதுதான் அங்கே 13ஆம் நூற்றாண்டில் நடந்த ஒரு விஷயம். அங்கே நாம் பார்க்க வேண்டியது, அந்த 13ஆம் நூற்றாண்டிற்கு 1200 ஆண்டுகள் முன்பாகவே காசி விஸ்வநாதர் கோயில் அங்கே இருந்திருக்கு. இந்த பிரச்சனையெல்லாம் அங்கே நடந்துட்டு இருக்க ஒவ்வொரு செஞ்சுரியும் இந்த ப்ராப்ளம் அந்த 13th செஞ்சுரியிலேருந்து வந்துகிட்டே இருக்கு. அப்போது இந்த பிரிட்டிஷர்ஸ் ஆட்சி வரவே அதுக்கு அடுத்து பல நூற்றாண்டுகள் தாண்டி வரும்போது அங்கே இன்டைரக்டாக ஒரு அக்ரிமெண்ட் ஒன்று போடுறாங்க மைசூர் நவாப்ஸும் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியும். அந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வந்ததுக்கு அப்புறம் தான் அங்கே அவங்க போகிறதுக்கே வந்து அனுமதி கிடைச்சதாகவும், அங்கே வந்து வழிபாடு நடத்துறதுக்கு இஸ்லாமியர்களுக்கு அனுமதி கிடைச்சதாகவும் ஒரு சில வகுப்பினர் சொல்கிறாங்க. இது தவிர 1801ஆம் ஆண்டு ஒரு கேஸ் நடக்குது. என்ன கேஸு? அந்த நிலமானது, அந்த மலையானது, அந்த கோவிலானது முனிசிபாலிட்டிக்கு சொந்தமா இல்லை தேவஸ்தானத்துக்கு சொந்தமா அப்படின்னு ஒரு போராட்டம். அந்த போராட்டத்தில் வந்து என்ன, இந்த 1801 இது நடந்தது எப்போ தெரிய வருது, இது வந்து எது மூலமாக ஊர்ஜிதமாகிறது, எங்களுக்கு ஊர்ஜிதமாகிறது எது மூலமானா 1920 வந்து ஒரு கேஸ் நடக்குது, ஒரிஜினல் சூட் நம்பர் 4. அதோட டிஜிட்டல் காப்பி எங்களுக்கு கிடச்சிருக்கு. அந்த டிஜிட்டல் காப்பியோட நகலையும் இதில் நாங்கள் அட்டாச் பண்ணுறோம், டிரைவாகவும் அட்டாச் பண்ணுறோம், இந்த வீடியோலையும் நாங்கள் போடுறோம். அதில் வந்து சொல்லியிருக்காங்க இது மாதிரி இந்த மலையானது வந்து ரொம்ப டீட்டெயில்டாகவே அதில் வந்து பேசியிருக்காங்க. அதை நான் கோட் பண்ணுறேன். The entire hill together with the Giriveedhi and Sannidhi Veedhi in front of all that they contain, with the exception of occupied portions, have from time immemorial belonged to the Devasthanam and have all along been in its possession and enjoyment. அப்படின்னு இதை 1801 வந்த தீர்ப்பை வந்து 1920 வந்து ஜட்ஜு கோட் பண்ணுறார். 1801 எப்படி இந்த கோவில் வந்து இந்த மலை வந்து கோவிலுக்கு சொந்தம்னு சொல்கிறாங்களோ அதில் அவங்க முக்கியமான ஒரு பாயிண்ட் ஒன்று கோட் பண்ணுறாங்க. என்ன சொல்கிறாங்க? முகலாயர்களும் பிரிட்டிஷர்களும் ஆங்கிலேயர்களும் இன்வேடர்ஸ், நம்ம நாட்டை வந்து ஆக்கிரமிக்கிறதுக்காக வந்தவங்க, ஆக்கிரமிச்சு இங்கே இருக்கிறத தூக்கிட்டு ஓடுறதுக்காக வந்தவங்க, அது இந்த நாட்டை டிஸ்ட்ராய் பண்ண முயற்சி செய்தவங்க.
அதனாலேயே இந்த மலையானது ஹிந்து கிங்ஸுக்கும் தேவஸ்தானத்துக்கும் சொந்தமானது அப்படிங்கிறத அந்த 1801 ஜட்ஜ்மெண்ட்ல சொல்லியிருக்காங்க நீதிபதிகள். இதை தவிர 1930ல ஒரு பிரிவி கவுன்சில், இவர் ஹெச் ராஜா அடிக்கடி கோட் பண்றாரு, அந்த பிரிவி கவுன்சில் ஜட்ஜ்மெண்ட்ல this petition cannot say that the entire hill belongs to them, இந்த முழு மலையும் அவங்களுக்கு சொந்தமானதுன்னு இந்த பெட்டிஷனர் சொல்ல முடியாது அப்படிங்கிறது பிரிவி கவுன்சிலோட தீர்ப்புல வந்து ஊர்ஜிதமாகிறது. இது தவிர ஒரு பழைய புக்கு ஒன்று எங்கள் கைக்கு கிடைக்கிறது. அந்த புக்கில் அவங்க சொல்லியிருக்கிற விஷயம், அங்கே வந்து தர்கா இருக்கு, அந்த தர்கா எப்படி கட்டப்பட்டது, இது எப்படி இந்த சிக்கந்தருக்கான இடமானது அப்படிங்கிறத சொல்கிறாங்க அந்த புக்கில். Thiruparankundram கோவில் வேர்கோட்டம் தமயந்தி பதிப்பகம் நடத்தின பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதை எழுதின வந்து நாகப்பா நாச்சியப்பன். இது எதுலையுமே பார்ப்பனர்கள், இவங்க சொல்கிறபடி பார்ப்பனர்களோட கைவண்ணம்லாம் இதில் கிடையாது. அந்த புக்கில் என்ன எழுதியிருக்கு, முகமதிய மக்களிடம் வசூல் செய்து இளையாங்குடி மீரா முகைதீன் ராவுத்தர் என்பவரால் 1905 கட்டப்பட்டது. எப்படி 1905 இது திடீரென முளைத்தது அப்படிங்கிறத நாம தான் யோசிச்சு பார்க்கணும். 1912ல வந்து ஒரு கேஸ் வருது. என்னன்னா, அந்த மலையில வந்து கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடாது அப்படின்னு வருது. அதாவது மலை உச்சியில ஏற்றப்படுற கார்த்திகை தீபம் வந்து ஏற்றக்கூடாது அப்படின்னு ஒரு பிரச்சனை கிளம்புது. அந்த சமயத்துல இருந்து அங்க கார்த்திகை தீபம் வந்து இந்துக்கள் ஏத்துறது இல்லை, அதுக்கு பதிலாக மோட்ச தீபம் ஏத்துற இடத்துல தான் ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. ஒரு Thiruparankundram malai முருகனுக்கான மலை, அந்த மலையில வந்து கார்த்திகை தீபம் ஏத்துறதுக்கு இந்துக்களுக்கு வந்து அனுமதி இல்லை அப்படிங்கிறது என்ன மாதிரியான நியாயம் என்பதை யோசிக்க வேண்டும். இதை நாங்கள் படிச்சுக்கிட்டு வரும்போது இன்னும் 2-3 ஷாக்கிங் ரெவலேஷன்ஸ் வெளியில வருது. என்ன, இதே இந்த புக்கு நாங்கள் சொன்னோம் இல்லையா, அந்த பழைய புக்கு Thiruparankundram கோவில் வேர்கோட்டம் அப்படிங்கிற புஸ்தகம். அந்த புஸ்தகத்துல அங்க என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுல சிக்கந்தரோட டெட் பாடியும் அந்த சிக்கந்தரோட மந்திரியோட டெட் பாடி லுக்மான் ஷெரீஃப் அப்படிங்கிறவரோட டெட் பாடியும் இருக்கிறதா தான். இது வந்து 1981 நிலவரப்படி அவங்க சொல்றாங்க. பட் ஆனா இன்னைக்கு அங்க 8 டெட் பாடி என்க்ரோச்மெண்ட் இருக்கிறதா தகவல். இதை பத்தி யார் கேள்வி கேட்க போறாங்க, இதை பத்தி யார் பேசுறது அப்படிங்கிறது இந்த க்ஷணம் வரைக்கும் ஒருத்தருக்கும் தெரியல. அங்க இன்னொரு அட்ராசிட்டி ஒன்று இப்போ ரீசெண்டாக நடந்தேறி இருக்கிறது என்னன்னா, கொடியேற்றம், சந்தனக்கூடு விழா கொடியேற்றம்.
அங்கே எப்பவும் என்னன்னா 3 நாட்களுக்கு அந்த சந்தனக்கூடு விழா நடக்கும். அதை ஒட்டி இந்த கொடியேற்றம் 3 நாட்களுக்கு நடப்பதற்கு அனுமதி உண்டு. இந்த அனுமதியை என்ன பண்ணிட்டாங்க, எங்களுக்கு 7 நாட்களும் 24 மணி நேரம் 24/7 அங்கே கொடி வந்து பறந்துக்கிட்டே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுலேயும் இன்னும் ரொம்ப அதிர்ச்சிகரமான விஷயம் என்னன்னா, அந்த கொடியை கள்ளத்தி மரத்தில் தான் கட்டுவேன் அப்படின்னு ஒத்த காலில் நிற்கிறாங்க. என்ன பிரச்சனை அந்த கள்ளத்தி மரத்துலனா, அந்த கள்ளத்தி மரம் அப்படிங்கிறது அந்த Thiruparankundram கோவிலோட ஸ்தல விருட்சம். அந்த ஸ்தல விருட்சத்துல தான் நான் வந்து இந்த பிறை வைத்த பச்சை கலர் கொடியை நான் பறக்க விடுவேன் அப்படின்னு ஒத்த காலில் நிற்கிறாங்க. இது அங்கு ஒரு பெரிய போராட்டமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதில் நாம் பார்க்க வேண்டிய ஒரு மிக முக்கிய விஷயம், இந்த கோவில்ல அங்க மெயினா வந்து அந்த கோவில் யாருக்கானது அப்படின்னா தேவேந்திர குல வேளாளர் வகுப்பினருக்கானது, அந்த மக்களுக்கானது. இந்த விஷயத்தில் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இருக்கும் எம்பிக்கள், திமுகவினர், அரசியல்வாதிகளுக்கு ஒரு முக்கியமான கேள்வியை நாம் கேட்க வேண்டியதாக இருக்கிறது. எஸ்சிக்கும் எஸ்டிக்கும் நீங்க துணையா நிற்பேன்னு சொல்றீங்களே, இப்படி இந்த கோவிலை வந்து ஹிந்துக்களிடம் இருந்து பறிச்சு, இந்த மலையை பறிச்சு அதை ஸ்ரீ ஸ்கந்தர் மலையை சிக்கந்தர் மலையா ஆக்குறது தான் நீங்க எஸ்சிக்களுக்கு செய்யும் நியாயமா என்பதை ஒரு கேள்வியாக இங்கு முன்வைக்க வேண்டியது உள்ளது. இது தவிர நம் மக்களுக்கே ஒரு விஷயத்த சொல்லணும். ஒருத்தர் போராட்டம் நடத்துறாங்கன்னா உங்களுக்காக தான் போராட்டம் நடத்துறாங்க. அந்த போராட்டத்துக்கு நம்மளால என்ன சப்போர்ட் செய்ய முடியும்னு கொஞ்சமாவது யோசிக்கணும். நான் எதுக்காக அந்த போராட்டத்துக்கு போகணும், நான் எதுக்காக அங்கே இருக்கணும், நான் எதுக்காக இதுக்கு குரல் கொடுக்கணும்னு நீங்கள் இருந்தீங்கன்னா நாளைக்கு அந்த மலை வந்து உங்களுக்கானதாக இருக்காது, நீங்கள் அந்த கோவிலுக்கு போக முடியாது. ஒன்றிணைஞ்சு நீங்கள் அத்தனை பேரும் வாய்ஸ் அவுட் பண்ணினா மட்டும்தான் இந்த மலையை பாதுகாக்க முடியும். நிறைய விஷயங்கள் போயிருச்சு நம்ம கையை விட்டு, இந்த மலையும் போகிற நிலைமையில இருக்குது. கவனமாக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க. நாம் அனைவரும் ஒன்றிணைஞ்சு போராட வேண்டும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம்தான், நிச்சயமாக ஒரு முக்கியமான விஷயம்தான். அதில் அதற்கும் மேலே ஒரு ரகசியமான ஒரு விஷயத்தை உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். இதை அனைத்து தரப்பு மக்களும் இதை பார்ப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் இந்த ஒரு ரகசியத்தை உங்களோட பகிர்கிறேன். பசுமலை அப்படிங்கிற ஒரு இடத்துல குட்டையா பிள்ளை கோவில் அப்படின்னு ஒன்று இருக்கு. அந்த குட்டையா பிள்ளை கோவில் வந்து எதற்காக அங்கு இருக்கிறது, யார் இந்த குட்டையா பிள்ளை அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுகிறது. 13ஆம் நூற்றாண்டுல மாலிக் கபூர் படையெடுத்து அந்த இடத்துல சிக்கந்தர் ஆட்சி முடியும் வரை இந்த மலைக்காக போராடியவர் குட்டையா பிள்ளை. இந்த மலையானது முருகன் மீது நம்பிக்கை கொண்டவர்களுக்கானதாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் உறுதியாக இருந்தவர். அவர் என்ன செஞ்சார் அப்படின்னா, நான் ஆவியாக வருவேன் அப்படின்னு அவரோட கையிலேயே பச்சை குத்தின்றார். இந்த மலையானது இந்துக்கள் கூட இல்லை அப்படின்னா நான் ஆவியாக வருவேன் அப்படின்னு அவர் கையில எழுதி அவரோட உயிரை விட்டிருக்கார். அவரோட ஜின் அங்க இருக்கு. நாம என்ன முயற்சி செஞ்சாலும் செய்யலைனாலும் அந்த ஆவி செய்ய வேண்டியதை அந்த இடத்துல செஞ்சுக்கிட்டே இருக்கும். அனைவரும் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த காணொலியை இங்கு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.